இது வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான கவிதை. எவ்வளோ தடவை யோசித்தாலும் கவிதைகளை மனனம் செய்ய முடியாது அப்படின்னாலும் இந்த கவிதை வந்து ப கேட்ட உடனே அட அப்படின்னு சொல்லி தோணக்கூடிய ஒரு கவிதை. மனிதனை மீனாகவும் மீனை மனிதனாகவும் மாற்றுதல். தண்ணீரில் விழுந்த அவனிடம் நீயும் மீன்தான், நீயும் மீன்தான் என பலமுறை சொன்ன பிறகுதான் நீந்த தொடங்கினான். அவனை மீனென நம்ப வைக்க சுண்டு விரலை புழுவென காட்டி கையை தூண்டில் போல் வீச வேண்டியதாக இருந்தது. நீந்தி கரையேறிய பிறகு அவனை மனிதன் என்று நம்பிக்கை கொள்ள பெரிய சிரமம் ஏதும் படவில்லை. தள்ளிவிட்டது நான் தான் என்று சொன்னேன். என்னை துரத்தியபடி மனிதனாகிவிட்டான். இந்த கவிதை வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு கவிதை. ஆமாம் இல்லை, நமக்கு வந்து நமக்கு செ தெரியாதது இல்லை உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் பண்ண மாட்டோம். ஆனால் நமக்கு வந்து இயல்பு, நம்மளோட இயல்பு என்னமோ அந்த மனிதனாக இருக்கக்கூடிய அந்த இயல்பை வந்து காட்டிடுறோம் அப்படிங்கிறது.